ஜாலியாக பீச்சுக்கு வந்தாச்சு, வந்து இறங்கியாச்சு. ஆனால் செம்ம வெயில், மண்டியை பொழகுது. ரொம்ப செம்ம வெயில். ஜாலியாக கிளம்பியாச்சு. கடைங்க தான் ஒன்றும் இருக்காது போகுது. எதனா வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா கூட கடை இருக்காது. ஈவினிங்காக வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அவ்வளோ லாங் இங்கே ஈவினிங்லாம் வரங்காட்டி அவ்வளோதான், முடிஞ்சிடும். ராட்டினம் நல்லா இருக்குது, ராட்டினம் நல்லா சுற்றலாம் சூப்பரா. மோனா மோனா எல்லாரும் வராங்க. ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் சாத்தி வச்சிருக்குது. ஏன்னா வெயில் அந்த மாதிரி மண்டியை பொழகுது, செம்ம பொல பொலன்னு பொழகுது. ராட்டினம் சுற்றலாம், ஓகேவா?
மண்ணு சூடா இருக்கு.
அப்படிதான் இருக்கும். வா, இந்த ருத்ர பீச்சு கிட்ட அப்படியே நெருங்கியாச்சு. கிட்ட போய் பார்க்கலாம். பரவாயில்ல, அங்கேருந்து நடந்து வரணும். பட் ஆனால் பார்க்கிங்குள்ளே வந்து அப்படி இப்படியே வந்தாச்சு. ஈஸியாக இருக்குதுன்னு இந்த வெயில் அங்கேருந்து நடந்து வர முடியாது. கார் எடுத்துன்னு வருவோம். கிட்டேயே வந்தாச்சு, கொஞ்சம் தூரம் தான் பீச்சு. தண்ணி அண்ட போயிடலாம்.
சரி, மேல ஏறலாமா?
இருக்கு கடைங்க, எல்லாம் க்ளோஸ் இருக்குது. ஏதோ ரெண்டு மூணு கடைங்க இருக்குது. ஓகே, நம்ம தேவை மைண்டு ரிலாக்ஸு, என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். நடக்க முடியல, காரு மண்ணுக்குள்ளே வந்து போகுது. வந்தாச்சு கைஸ், பீச்சுக்கு வந்தாச்சு. அச்சா அச்சா அச்சா, பாருங்க தண்ணி தெரியுதா? ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸ் எடுக்கணும். எடுத்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதான். மோனா குளிப்பியா? மோனா குளிப்பியா? இது ஒரு பயந்தாங்கோலி, குளிக்காது, பயப்பட பயங்கரமா. ருத்ரன் பாருங்க, எங்க அண்ணன் கிட்ட நின்னது. ஃப்ரண்ட் கேமரா போட்டு காட்டுறேன்.